பிரவீன் காந்தி. பிரவீன் காந்தியோட சொல்லும் சில விஷயங்கள் அவர் வந்து சொல்வாரு. அவரு, விக்கல் விக்ரம், நந்தினி and I think one more person அங்கே இருக்கும்போது அவர் என்ன சொல்வார்னா, பெண்களுக்கு வந்து இயற்கையாகவே பொறாமை ஜாஸ்தி அண்ட் பேராசை ஜாஸ்தி அப்படின்னு சொல்லும்போது, it is not, அவர் வந்து என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையிலேருந்து வந்திருக்காருன்னு எனக்கு வந்து ஒரு புரிதல் தேவைப்படுது. இந்த காலகட்டத்தில் இப்படி அவங்க பேசுறாங்கன்னா, தொலைக்காட்சியில பேசுறாங்கன்னா, அது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக இருக்குதுங்க. பெண்கள் வந்து பேராசை கொண்டவர்கள், பொறாமை கொண்டவர்கள் அப்படின்னு அவர் சொன்னது வந்து ஏற்புடையதாக இல்லை. It is really wrong. அந்த கான்டென்ட் அவங்க போட்டிருக்காங்க. இது வந்து வெளியில பேசப்படணும், சர்ச்சைக்காக வரணும் அப்படின்றது தான் விஷயம். It must be a டிஸ்கோர்ஸ்ன்றதுக்காக போட்டிருக்காங்க. But it was very very upsetting that Praveen Gandhi actually said that. அதில் வந்து விக்கல் விக்ரம் வந்து அவரை நிறுத்தலை. அது கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக இருந்தது. ஆனால் ஒரு நல்ல ஒரு அனாலஜி மாதிரி ஒரு கிளாரிட்டி கொடுப்பாரு. இப்போ ஒருத்தவங்களை வந்து நம்ம தாண்டி போகணும் அப்படின்றது போட்டித்தன்மை, ஆனால் அவங்க வீழணும்னு நினைக்கிறது வந்து அது பொறாமை அப்படின்றது வந்து அவர் சொல்வார். அது நல்லா இருந்தது. But he didn't stand up. But Nandini did very well. இல்லை, நீங்கள் பேசுகிறது தப்பு, நீங்கள் வந்து இந்த மாதிரி சொல்லக்கூடாது, ஆண்களுக்கும் பொறாமை இருக்குது, பெண்கள் மட்டும் பொறாமைன்னு சொல்லக்கூடாது, நீங்கள் வந்து இப்படி வந்து இந்த பிரிவினைவாதமாக நீ பேசுறத தவறுன்றதை வந்து அவங்க அடிக்கோடிட்டு சொல்லுவாங்க. So hats off to Nandini. Nandini is really promising, right? அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரவீன் காந்தி உடனே டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி, இல்லை இல்லை, பெண்கள்னா ஏற்கும் சக்தி அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு. But damage has been done. பெண்களை வந்து இவ்வளோ நீங்கள் தப்பாக யோசிக்கிறீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்களும் அப்படிப்பட்டவர்களாக நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்.